ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. தனுசு ராசிக்கான கார்த்திகை மாத ராசி கட்டம். உங்கள் ஜென்மத்திலே சுக்கிரன் சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் சுயசாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பத்திலே சனி, சனி நின்ற நட்சத்திரம் சதயம், வாங்கியிருக்கும் சாரம் ராகு. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மீனத்திலே ராகு, ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷபத்திலே சந்திரனும் குருவும் இணைவு பெற்று நிற்கிறது. சந்திரன் நின்ற நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் சூரியன் சாரம், குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான கடகத்திலே நீச்ச செவ்வாய், செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கன்னியிலே கேது, கேது நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். கார்த்திகை மாதத்திற்கான கோச்சார கிரக நகர்வுகளை பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்கு ஒன்று மூணு நாலு ஆறு பத்து பனிரெண்டு ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ஜென்ம ராசிக்கான ஒன்றாம் பாவகம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் குரு ஆறிலே மறைவு பெற்று பகை பெற்று நிற்பதோடு சந்திரனுடன் இணைவு பெற்றிருக்கிறது. மேலும் சந்திரனுடைய சாரம் ரோஹிணி நட்சத்திரத்திலே நிற்கிறது. இப்போ ஆறாம் பாவகம் நிற்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்திலே கனவுகள் வந்து நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. கனவுகள் நிறைய காண்பீங்க. ஆனால் அந்த கனவுகள் எல்லாமே உங்களுக்கு கெட்ட கனவுகளாக வரும். முகத்திலே ஒரு தெளிவு இருக்காது, மனக்குழப்பங்கள் நிறைய ஏற்படும். எந்த ஒரு முடிவுமே தவறான முடிவாக இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு குழப்பத்துடனான முடிவாகவும் இருக்கும். மேலும் மனம் சஞ்சலத்துடனே இருக்கும், மனக்கவலைகள் அதிகமாக இருக்கும். மூன்றாம் பாவத்திலே நிற்பது சனி. அதாவது கும்பத்திலே அந்த வீட்டின் அதிபதியான சனி நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம், ராகுவின் சாரம். பொதுவாகவே மூன்றிலே சனி இருப்பது ஒரு நல்ல யோகம்னு சொல்லலாம். இது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வேலையாட்கள் வந்து விசுவாசமான வேலையாட்கள் இருப்பார்கள். நீங்கள் எதிர்பார்த்த வேலையை வேலை அந்த நேரத்திற்குள் முடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அது மட்டுமல்ல, வெற்றி எந்த காரியத்திற்காக நீங்கள் முயற்சி எடுத்தாலும், எந்த காரியத்தில் நீங்கள் இறங்கினாலும், அதாவது ஒரு வியாபாரம் புதிதாக தொடங்க வேண்டும் என்றாலும் சரி, ஒரு தொழில் புதிதாக ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய உத்தியோகம், ஏற்கனவே இருக்கக்கூடிய ஊதியத்தை விட அதிகமான சம்பளம் கிடைக்கக்கூடிய ஒரு வேலைக்கு மாறணும்னு நினைக்கிறீங்க, பதவி உயர்வுடன் கூடிய ஒரு வேலை மாற்றத்துக்கு நீங்கள் வந்து மாறுறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மாறலாம். அது உங்களுக்கு நல்ல பலனையே தரும். வியாபாரம் ஆரம்பிக்கிறவங்க இந்த மாதத்திலே நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பை தரும். மூன்றிலே சனி ஆட்சி மூலத்திருகோண பலம் பெற்று நிற்கிறது, கும்பத்தின் அதிபதி. அதனாலே வந்து உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களும் வெற்றியும் கிடைக்கும். இளைய சகோதரருடனான அந்யோன்யம் அதிகரிக்கும், அவருடனான பாசம் கூடும், அவர அவரால் உங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். மேலும் இதுவரைக்கும் நீங்கள் வந்து தடை தாமதப்பட்டுருக்கு, ஒரு விசேஷம் நடத்தணும்னு நினச்சிங்க, வீட்டில் விசேஷ காரியம் பண்ணக்கூடிய வேலைகள் தடைப்பட்டு கொண்டிருந்தது, இந்த மாதத்திலே சிறப்பாக நடக்கும். அதாவது யாரும் எதிர்பார்க்காத வகையிலே, எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையிலே உங்களுடைய விசேஷங்கள் இருக்கும். அதாவது சமூகமே ஆச்சரியப்பட்டு பார்க்கும். உங்கள் சொந்தம் பந்தம் உறவினர்கள் அனைவரும் இதை வந்து ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய ஒரு அளவிலே உங்களுடைய அந்த விசேஷத்தை நீங்கள் ஒரு சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள். மேலும் நான்காம் பாவகம் சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்திலே ராகு ராகு சுகஸ்தானத்திலே நிற்பது உங்களுக்கு பாதிப்பை தரும். பிரயாணத்திலே தடை தாமதம் ஏற்படும். இந்த பிரயாணத்திலே தடை தாமதம் மட்டுமல்ல, இந்த பிரயாணத்திலே நீங்கள் செல்லக்கூடிய காரியங்கள் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு வெற்றி தராமல் தடை தாமதப்படுத்தும். மேலும் ஒரு ஆட்சி அதிகாரமிக்க பதவிக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா அதுவும் கொஞ்சம் சர்க்கல்கள் ஏற்படும். இந்த சுகஸ்தானம் வந்து உங்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய அமைப்பை தரும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுகஸ்தானம் பாதிப்பு தரக்கூடியது அப்படின்னாலும் அதிலிருந்து மீட்டெடுக்கக்கூடியது சனி பகவான். இந்த சனி பகவான் உங்களை அந்த பிரச்சனையிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்கான அனைத்து ஒரு முயற்சியும் அனைத்து உதவிகளும் இந்த சனி பகவானால் கிடைக்கப்பெறும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ராகு என்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போ மூன்றிலே சனி. அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்னா, இந்த சுகஸ்தானத்தை பாதிக்கக்கூடிய அமைப்பிலே ராகு இருந்தாலும் கூட உங்களுக்கு பாதிப்பு தராமல் தடுக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய அமைப்பு இருக்கிறது. அப்போ இந்த பால் பசு விருத்தி இயற்கையாகவே கிடைக்க வேண்டும் நாலு. ஆனால் அதுவும் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றம், ஒரு நல்ல பால் பசு விருத்தி கிடைக்கப்பெறாது. இருக்கிறது அப்படியே உங்களுக்கு வந்து கண்டினியூ ஆகும். தந்தை பற்றிய கவலைகள் கூடும். மருத்துவ செலவுகள், அதுவும் இல்லாமல் இந்த மருந்து வகைகளுக்காக மருந்துகள் வாங்குவதற்காக இதுவரைக்கும் நீங்கள் செலவு செய்து கொண்டிருப்பது அப்படியே தொடருமே தவிர அது குறையாது. மருத்துவ வகையிலே ஆகக்கூடிய செலவுகள் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கும். இதுக்கப்புறம் ஆறாம் பாவகம் உங்களுக்கு இயங்குது. இந்த ஆறாம் பாவகம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறிலே சந்திரன் உச்சம், ஆறு கூடிய அதிபதி சுக்கிரன் உங்களுடைய ஜென்மத்திலே ஜென்மத்திலே சுக்கிரன் நின்று வாங்கியிருக்கக்கூடிய சாரம் பூராட நட்சத்திரம் சுய சாரம் வாங்கியிருப்பதாலையும் நட்பு ஸ்தானத்திலே நிற்பதனாலையும் அந்த ஆறு குரு நின்ற இடம் பால்னு சொல்லுவாங்க. இந்த குருவும் உச்ச சந்திரனும் இணைவு பெற்று நிற்பதனால இந்த ஆறாம் இடத்திற்குடைய பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் பிரச்சனை, நோய் தொந்தரவுகள் அப்படியே தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். நோய் தொந்தரவுகள் குறையாது. எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எதிரிகளால் தெரிந்த தெரியாத, கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளால் இருந்தக்கூடிய பிரச்சனைகளும் அப்படியே தொடரத்தான் செய்யும். அவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். மேலும் கடன் மேலும் வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்காரர்களால் கடன் வாங்கினவர்கள், உங்களுக்கு கடன் கொடுத்தவர்கள் உங்களுக்கு மேலும் மேலும் தொந்தரவுகள், பிரச்சனைகள் கொடுப்பார்கள். அவர்களால் கௌரவ பாதிப்பு இதெல்லாம் ஏற்பட்டாலும் கூட இந்த மாதத்திலும் அதெல்லாம் அப்படியே தொடருமே தவிர மேற்கொண்டு கடன் வாங்குவதற்கு தூண்டுதல் தான் ஏற்படும். குறைப்பதற்கான வழிகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே இந்த கடன் பிரச்சனை இதிலிருந்து போய் சிக்கிக்காமல் அப்படியே கடந்து போகிறது நல்லது. மேலும் பத்தாம் பாவகம் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் பாவகம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் கன்னி, கன்னியிலே கேது, கேது நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம் சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போ அந்த பத்திலே கேது இருப்பதனாலையும் அந்த பத்து கூடைய புதன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விருச்சிகத்திலே அது நின்ற நட்சத்திரம் புதன் சாரம் சுயசாரம் வாங்கியிருக்கிறது. அதாவது கேட்டை நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் வாங்கியிருக்கிறது. அதனால வந்து உங்களுக்கு தொழிலில் வந்து புதிய தொழில் அப்படின்னா இந்த காலகட்டத்திலே கொஞ்சம் தள்ளி போடுவது ஒத்தி போடுவதும் நல்லது. ஆனாலும் கூட உங்களுக்கு தொழிலிலே பாதிப்பு இருக்காது. ஏன்னா மூணிலே சனி இருந்து உங்களுக்கு எடுத்த முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பார். இந்த தொழிலிலே அபிவிருத்தியும் கிடைக்கப்பெறும், தொழிலிலே மேன்மையும் கிடைக்கப்பெறும். பத்திலே கேது இருந்தாலும் கூட இந்த மூணில் நின்ற சனி உங்களுக்கு அனைத்து முன்னேற்றத்தையும் தரக்கூடிய அமைப்பை தரும்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம். இந்த பனிரெண்டாம் இடத்திலே லக்னம், சூரியன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த லக்னமும் சூரியனும் உங்கள் ராசிநாதனான விசாகம் நட்சத்திரத்திலே குருவின் சாரம் வாங்கி நிற்கிறது. இப்போ இந்த பனிரெண்டிலே நிற்கக்கூடிய இந்த மூன்று கிரக இணைவுகளால் உங்களுக்கு தூக்கத்தை தொலைத்து நீங்கள் வந்து கடுமையாக உழைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம் இதில் வந்து தூக்கம் இல்லாத அளவுக்கு நீங்கள் அதற்காக இருக்கக்கூடிய நேரத்தை செலவிடக்கூடிய அமைப்பை தரும். அப்போது நிம்மதியாக தூங்குவதற்கு கூட நேரம் இல்லாமல் உழைப்பீர்கள். மேலும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வந்து இந்த அயன சயன போகஸ்தானம், இந்த விரயஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, இந்த விரயம்ங்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். விரயம் அதிக அளவில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போது அந்த விரயத்தை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் வந்து சுப விரயமாக மாற்றிக்கிறது நல்லது. அதை கட்டுப்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை. அந்த விரயம் விரயமாகும். அந்த விரயத்தை எப்படி சுப விரயமாக மாற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வீட்டில் விசேஷ நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது. மேலும் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்மனை வாங்கி போடுவது. இது மாதிரியான முதலீடுகளிலே நீங்கள் அந்த பணத்தை கொண்டு போவதன் மூலம் அந்த விரயம் சுப விரயமாக மாறும். இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது அப்படின்னு பார்த்து அதற்குண்டான பரிகாரங்கள் செய்வதன் மூலம் சிறப்பான பலன்களை பெறலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.